ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. கன்னிமூல கஜமுகனை வணங்கி, ஜெகமெல்லாம் சுற்றி வந்த எம் அருமுகனை வணங்கி, ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொடுத்த எம் அரணின் அடி வணங்கி, அவன் பாதியாய் இருக்கும் எம் அன்னை பார்வதியின் பாதமதை வணங்கி, அகத்திய பெருமானின் பாதத்தை வணங்கி, சிவமகா வாலை சித்தனுடைய இச்சிவ சபையில் யாம் ஆசி உரைக்க சிவத்தின் வாகனமாய் யாம் நந்தி வந்து அமர்ந்தோம். நந்தி வந்து ஆசி உரைக்கின்ற இவ்வேளையில் நல்பகலவன் எழுகின்ற இப்பிரம்ம முகூர்த்த வேளை ஆசிதனை சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசிதனையாய் வழங்கி, அவன் இணை துணையாயிருக்கும் இல்லத்தார்களுக்கும் நல்லாசிதனை யாம் நந்தி வழங்கி, ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் இனி வரும் நூல் தாங்கிய சீடர்களுக்கும் இணையான யாசியை யாம் நந்தி வழங்கி, ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருக்கும் அருள் ஆற்றலோடு சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றல்தனை இப்பூலோகம் அறிய பறைசாற்ற சென்ற அப்பறைசாற்று சகடைக்கு உள்ளிருக்கும் சீடர்களுக்கு யாமே பாதுகாப்பாய் அமர்ந்திருக்கின்றோம் என்பதை அறிவுறுத்தி, நீங்கள் உரைக்கின்ற அவ்வேளையில் சபையுடைய மாண்பையும் சிவமகா வாலை சித்தனுடைய மாண்பையும் எடுத்துரைக்கின்ற வேளையில் எதிர்வரும் மனிதர்களுடைய மூளைக்குள் இருக்கும் அகங்கார கலிதனை யாம் நந்தி முட்டி அளிப்போம் என்பதை அகமகிழ்வோடு அறிவித்து, அனைவரிடமும் சென்று எவர் எவர் என்று அகத்தியன் உள்ளிருந்து உணர்த்த யாம் அவ்வழியிலே உங்களை வழிநடத்தி செல்வோம் என்பதை யாம் நந்தி அறிவித்து, அவ்வாறே நீங்கள் சென்று உரைக்கின்ற ஒவ்வொரு நபரும் உயர் சரணாகதி கொண்ட சீடர்களாய் வரும் காலங்களில் வந்து சபை நோக்கி வந்து அமர்ந்து ஆசிதனை பெற்று நூல்தாங்கிய சீடர்களாகவும் அமர்வார்கள் என்ற நிலைதனையும் யாம் நந்தி அகமகிழ்வோடு அறிவித்து, சபையில் இருக்கும் சீடர்கள் யாவரும் உயர் சரணாகதி எதுவென்று உணர்ந்து கொண்டு அவ்வழியில் வழி நடந்து வாலை சித்தனை தன் வலிமையாய் எண்ணி தன் அகமதற்குள் அவருக்கு இடம் கொடுத்து ஏன் தன்னையே வாலை சித்தனாய் அமர்த்தும் அளவிற்கு அவரோடு அவருடைய கொள்கைகளையும் அவருடைய ஞான அறிவுகளையும் ஏற்று உள் நடந்து வழி நடந்து உள்ளுக்குள் இருக்கும் அகமதை அகற்றி அகத்தியனுடைய ஞானமதை உள் புகுத்தி எம் சிவத்தினுடைய ஆற்றலை பெற்ற சிவமகா வாலை சித்தனுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை வெவ்வேறு பரிமாணங்களில் தங்கள் தேகமதில் ஏந்தி வலம் வரும் நல்லாசிதனை யாம் நந்தி அனைவருக்கும் வழங்கி அகமகிழ்வோடு சரணாகதியோடு வருவோர் யாவருக்கும் சபை எப்போதும் சரணடைந்து இருக்கும் என்பதை அகமகிழ்வோடு யாம் நந்தி அறிவித்து இப்பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையில் இருக்கும் அனைத்து சீடர்களுக்கும் இவ்வதிகாலை நல்லாசிதனை வழங்கி சிவமகா வாலை சித்தனுக்கும் நல்லாசிதனை வழங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் வந்து ஆசி உரைக்க அனுமதித்த அகத்திய பெருமானுக்கும் நல்லாசிதனை யாம் நந்தி வழங்கி அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளையிலே ஆசிகளை அனைத்தையும் யாம் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் நந்தி தேவனாய். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.